மேகதாது அணை வந்து தமிழனுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது என்பதற்காக கட்டப்படுகிற அணை. இந்த அணை கட்டுவதற்கான மணல் பூரா எங்கிருந்து தெரியுமா போகுது?
Tamilnadu.
Tamilnadu. இப்படி ஒரு முட்டாள் என உலகத்தில் எங்காவது வாழ்ந்துருக்கு. எந்த ஊடக தரகர்களும் இதெல்லாம் செய்தியாக்குறது இல்லை. ஊடக தரகர் பூரா ஜெயிலில் இருக்க வேண்டிய அக்யூஸ்ட் எல்லாமே. அசிங்கம் பிடிச்சவன் தான் இங்கே அரசியல் இருக்கான். அடின்னு அடிப்பாரா, உதைனா உதைப்பாரா? அப்படி ஆட்களை தான் அமைச்சரே ஆக்கினார் கருணாநிதி. கட்சி தலைமையே அப்படி ஆளை தான் தேடுது. கூவத்தில் போய் எங்கம்மா புனிதத்தை போய் தேடுது. பலாயிரம் கோடி கொட்டுது. லண்டனில் ஹோட்டல் வாங்கி வச்சிருக்காரு. யாரு? துரைமுருகன்.
இப்ப டாஸ்மாக் ஓப்பன்ல இருக்கு அப்படின்னா அதை எப்படி சார் நம்ம மத்தவங்க மேல, இளைஞர்கள் மேல எப்படி சார் குற்றம் சொல்ல முடியும்? இல்லை, இப்ப அரசாங்கம் அதுக்கு நடவடிக்கை எடுத்து அதை க்ளோஸ் பண்ணி இருந்திருக்கணும். அவங்களே ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி தெருமுக்குக்கு போனோடனே அவங்களே காவல்துறையினரை நிக்க வச்சு அவங்க கிட்ட ஃபைனும் கலெக்ட் பண்றாங்க. இது எப்படி நம்ம வந்துட்டு அரசாங்கத்தை குத்தம் சொல்லாம இவங்க மேல குத்தம் சொல்ல முடியும்?
இல்லை, அரசாங்கத்தையும் குற்றம் சொல்லணும், பப்ளிக்கும் குற்றம் சொல்லணும். அதாவது குற்றம் என்பது அரசாங்கம் குற்றம் செய்ய யாரையும் தூண்டுவதில்லை. நீங்கள் உங்களுக்கு அறிவு இருந்தால் நீங்கள் குற்றமே செய்ய மாட்டீங்க. உங்களுக்கு கல்வியும் கொடுக்கப்படவில்லை, அரசியலும் கொடுக்கப்படவில்லைன்னா உங்களுக்கு எது குற்றம்னே தெரியாது.
இங்க கல்வியை கத்துக்கிட்டவங்க எல்லாருமே அரசியலை புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
100%, 100%. இப்போ நீங்கள் படித்தவன்
ஆனா படிச்ச பட்டதாரிகள் நிறைய பேரே இங்க அரசியல் வேண்டாம், அரசியல ஈடுபட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்களே, அதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
அதான் அசிங்கம் பிடிச்சவன் தான் இங்கே அரசியல் இருக்கான். என்ன காரணம்னா, பெரிய குற்றவாளி, பழைய சாராய வியாபாரி. நீங்கள் இப்போ ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள். பல மந்திரிகளை எனக்கு தெரியும். எழுத படிக்க தெரியாத பல மந்திரிகளை தெரியும். நான் பேரை வேணால் நான் சொல்கிறேன். இப்போ இருக்கிற மந்திரி வேணுமா, முன்னாடி இருக்கிற மந்திரி வேணுமா? திமுகவில் ராணிப்பேட்டை காந்தி பழைய சாராய வியாபாரி. சாராயம்னா இப்போ இந்த பிளாடரில் திருட்டு சாராயம் விற்கிறாள். இதுதான் இவர்களுடைய தகுதி. அப்போது
இப்போ அந்த தகுதி அப்படிங்கறத வந்து யார் நிர்ணயிச்சது? இப்ப அதை மாத்தணும் அப்படின்னு நினைச்சா அந்த கட்சிக்காரர்கள் தானே மாத்தணும்.
கட்சியில் மக்கள் அவனுக்கு ஓட்டு போட்டால், இந்த மாதிரி ஆளுக்கு ஓட்டு போட்டால் மந்திரி ஆவான், எம்எல்ஏ ஆவான், எங்கே வேணால் போவான்.
வாக்களிக்கிறது மக்களோட பொறுப்பு.
அவனுக்கு அல்லம்மா, அவனுக்கு கல்வி கொடுத்தீங்கன்னா அவன் கை நீட்டி காசு வாங்க மாட்டான்.
இப்ப திமுகலயே வந்து அடுத்தடுத்து அமைச்சர்கள் மேல வந்துட்டு வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு, தீர்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா இன்னுமே அவங்கள வந்து பொறுப்புல இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா கட்சி தலைமைக்கு தெரியாதா அவங்க என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு?
அம்மா, கட்சி தலைமையே நீங்கள் கட்சி ஆரம்பித்த புதுசில் 1949 திமுக ஆரம்பிச்சது. அப்போது படித்த நபர் கல்வியாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா, செத்து போனார்ல இளங்கோவனுடைய அப்பா சொல்லி சம்பத், அவர் தான் படித்தவர். அண்ணாவிடமிருந்து கட்சி அவர் தான் வந்து சேர்ந்துருக்கணும். அண்ணாவை உருவாக்கியவர் சம்பத் தான். சம்பத்துக்கும் அண்ணாவுக்கும் கருத்து வேறுபாடு வந்த பிறகு கட்சியை மறைமுகமாக நிர்வகிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு வருதுன்னா கருணாநிதிக்கு வருது. கருணாநிதி என்ன பண்ணுறாருன்னா, அடியாளாக இருப்பாரா, நீங்கள் அறிவே இல்லாமல் அடின்னு அடிப்பாரா, உதைனா உதைப்பாரா? அப்படி ஆட்களை தான் அமைச்சரே ஆக்கினார் கருணாநிதி. கீதா ஜீவன், தூத்துக்குடி கீதா ஜீவனுடைய அப்பா கருணாநிதி முரட்டு பக்தன், மூட்டை தூக்குறவர். என்ன தூக்குறவரே?
மூட்டை தூக்கிட்டு இருக்கு.
மூட்டை தூக்குகிறவர். இப்போ இருக்கிறார திருச்சி மகேஷ் பொய்யாமொழி, அவங்க தாத்தா அன்பில் தர்மலிங்கம் மாட்டு வண்டி ஓட்டுறவர். இதை வைக்க போகிற ஏற்றிட்டு இதுக்கு மேலே நம்ம சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்போது இது போன்ற நபர்கள் தான் கருணாநிதிக்கு தேவை. ஏன் சொல்கிறது அப்படியே கேட்கணும். அப்போது கட்சி தலைமையே அப்படி ஆளை தான் தேடுது. அப்படி தேடுகிற பொழுது கூவத்தில் போய் எங்கம்மா புனிதத்தை போய் தேடுவது?
இப்போ எனக்கு இதுல தான் ஒரு கேள்வி. ஏன்னா கருணாநிதி அவர்கள் இருந்த வரைக்குமே வந்துட்டு அவர் சொல்றதை கேட்கக்கூடிய ஆட்கள் இருக்கணும் அப்படின்னு. அடுத்து இப்ப stalin முதலமைச்சர் ஆனதுல இருந்து மத்தவங்க சொல்றதுதான் அவரு கேட்கிறாரோ?
ஏன்னா பல ஆயிரம் கோடி கொட்டுது. லண்டனில் ஹோட்டல் வாங்கி வச்சுருக்கார் யார்? துரைமுருகன். டெய்லி 2000 லாரி எங்கேருந்து போகுது? கன்னியாகுமரி கிராஸ் பண்ணிகிட்ருக்கு. 2000 லாரி டெய்லி போகுது. எந்த ஊடக தரகர்களும் இதெல்லாம் செய்தியாக்குறது இல்லை. ஊடக தரகர் பூரா ஜெயிலில் இருக்க வேண்டிய அக்யூஸ்ட் எல்லாமே. 2000 லாரி போகுது. ஏதாவது வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கிருஷ்ணகிரியிலேருந்து 2000 லாரி எங்கே போகுது? கர்நாடகா போகுது. கொடுமை என்னென்னா, மேகதாது அணை வந்து தமிழனுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது என்பதற்காக கட்டப்படுகிற அணை. இந்த அணை கட்டுவதற்கான மணல் பூரா எங்கிருந்து தெரியுமா போகுது?
Tamilnadu.
Tamilnadu போகுது. இப்படி ஒரு முட்டாள் என உலகத்தில் எங்காவது வாழ்ந்திருக்குமா? நமீபியா, எத்தியோப்பியா, எரித்திரியா கூட இப்படி இருந்திருக்க மாட்டான். ஆனால் அறிவாளி சமூகம் இங்கே தான் கூகுள் பிச்சை புற இருக்கார், சிவநாடார் இருக்கார், HEL இருக்கார், எல்லாம் இங்கே தான் இருக்கான். ஆனால் 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுகிற நபர்களும் இங்கே தான் இருக்கான்.
இப்போ கருணாநிதி இருந்த வரைக்கும் அவருடைய கொள்கைகளை ஃபாலோ பண்றவங்களா இருக்கட்டும், நீங்க சொல்ற மாதிரி அவர் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாரு. அடுத்து இப்போ stalin வந்திருக்காரு. ஆல்ரெடி அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கும்போது இது அடுத்து உடனடியாக அவருடைய மகனுக்கு வந்துட்டு டெப்யூட்டி சிஎம் அப்படிங்கிற போஸ்டிங்கும் கொடுத்துட்டாரு. இப்போ அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிச்சாரு அப்படின்னா அவர் தான் சிஎம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கருணாநிதி அவர்கள் stalin உக்கு வந்து ஒரு நீண்ட நெடு பயணம் இருக்கு, அவங்க தந்தையாரோட பயணிச்சிருக்காரு அப்படிங்கும்போது இப்போ உதயநிதி stalin வந்து மேக்சிமம் படத்துல தான் இருந்தாரு, அரசியல் பக்கம் வரல, வரவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. stalin அவர்களுமே அதை உறுதிப்படுத்தியிருந்தார். இப்போ முதலமைச்சரா அடுத்து அவர் தான் வரப்போறாரு அப்படின்னா அவருடைய அரசியல் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
உதயநிதி stalin உடைய மகன், கருணாநிதியுடைய மகன் stalin. இந்த தகுதி ஒன்று தான் திமுகவை பொறுத்தவரை அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒரு தத்துவம்.
ஸோ எப்படி இருந்தாலும் வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்கிறது உண்மைதானே சார்? கேட்டால் வந்துட்டு நிறைய விளக்கங்கள்லாம் தராங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. இதுல என்ன இன்னும் பெரிய முரண்பாடா இருக்கு அப்படின்னா, இன்பநிதி வந்துட்டு இப்போ இளைஞர் அணி தலைவரா வந்து ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இன்பநிதி முதல்ல இந்தியாலேயே கிடையாது, இப்போ இன்பநிதி எங்கிருந்து கூட்டு வரீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு நீங்க அடிமட்ட தொண்டன்ல இருந்து வேற யாரையாவது ஒருத்தங்கள அந்த பொசிஷனுக்கு கொண்டு வந்திருக்கலாம். பல காலமா வந்து திமுகக்குள்ளேயே இருக்கான் அப்படிங்கும்போது இந்த வாரிசு அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நாம் பார்க்குறதை விட திமுக கட்சியினரை ஏற்றுக்கிறான். ராமதாஸ் மகனுக்கு பிறகு அப்பாவுக்கு பிறகு மகன்தான், வைகோவுக்கு பிறகு துரை வைகோ தான். இப்படி அப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்கே சுற்றினாலும் பேசிக்கு அரசியல் என்பது அழுத்தமாக கீழே போய் சேராதனுடைய விளைவு. இதெல்லாம் கட்சிகள் அல்ல, ஒரு கார்ப்பரேட் கம்பெனிகள். இப்போ கம்பெனிக்கு அப்பன் சொத்து மகனுக்கு போகும், மகன் சொத்து பேரனுக்கு போகும். இப்போ அதே போல தான் இதை எதிர்த்து கேள்வி எழுப்பக்கூடிய யாரும் அந்த கட்சியில் இல்லை. இப்போது மதிமுகவில் என்ன சண்டை? மல்லை சத்யாவை பெரியார், அண்ணா, வைகோ, அடுத்து மல்லை சத்யா படத்தை மல்லை சத்யாவுடைய ஆதரவாளர்கள் போடுறான். துரை வைகோ என்ன கேட்குறாரு? வைகோக்கு அடுத்து என் படத்தை தானே போடணும், மல்லை சத்யா எப்படி போடலாம்? அடுத்த வாரிசு நான் தானே, இந்த கட்சி எங்களுக்கு சொந்தமான கார்பரேட் கம்பெனி. இதுதான் சண்டை. அன்புமணிக்கும் ராமதாஸுக்கு என்ன சண்டை? என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் கட்சி இருக்கணும். ராமதாஸ் என்ன பண்ணுறாரு? மகள் காந்திமதியினுடைய மகன் மூந்தனை கொண்டு வர்றாரு. அதிகாரம் பிரிச்செல்லாம் கொடுக்க முடியாது, என்கிட்ட தான் இருக்கணும். அழகிரி இங்கே இடமே இல்லை, கனிமொழிக்கு இங்கே இடமே இல்லை. stalin, உதயநிதி, இன்பநிதி எப்படி தான் இதை கலாட்டா பண்ணக்கூடிய எவனா கட்சிக்கார அமைதியாக இருக்கான்.
உதயநிதி stalin.
அப்போ நீங்களான எப்படி கலாட்டா பண்ண முடியும்? நீங்களான எப்படி இதை எதிர்க்க முடியும்? நம்ம இப்போ ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போகலாம். ஆனால் ஏற்றுக்கொள்ள மறுக்கிற ஆட்கள் யாராக இருக்கணும்? இதனடா இது என்ன வாரிசு தாத்தா பாட்டான் பூட்டி இது என்ன உங்கள் சொந்த கட்சியா அது? நாங்கள் இத்தனை பேர் இருக்கோமே, எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லையா? எம்எல்ஏ மந்திரிகள் அப்படி தான். இப்போ நேருக்கு அடுத்து நேரு மகன், அதுக்கு முந்தைய நேரு மருமகன் யார்? நெப்போலியன். அடுத்து நேருடைய மகன் அருண் நேரு. இப்படித்தான் துரைமுருகன் பையன் கதிரானந்து.
ஸோ இந்த அமைச்சர்கள் எல்லாருமே கூட வந்துட்டு அந்த முதலமைச்சர் பதவி எங்களுக்கு வேண்டாம், எங்களுடைய இடத்துல எங்களுடைய தொகுதியில நாங்க இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
முதலமைச்சர் பதவி எப்படி கிடைக்கும்? மாவட்டத்தில் அவர்கள் அமைச்சர்கள், மாநிலத்தில் இவர் அமைச்சர். இவங்க ரெண்டு பேருக்குமே அதிகாரம் தேவை. ரெண்டு பேருமே சண்டை பிடிச்சி அதிகாரம் காணாம போயிடும், அதிகாரம் செதைஞ்சு போயிடும். நான் மாவட்டத்தில் மந்திரியாக இருக்கேன், நீங்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கீங்க. நீ என்ன காப்பாற்று, நான் உன்னை காப்பாற்று. இது ஒரு கட்சியே அல்லம்மா, இது பூராமே Tamilnadu முழுக்க கார்ப்பரேட்டுகள் தான் அங்கே இந்த நாட்டை ஆள்றான். ஆனால் நமக்கு இவர் கட்சிங்கிற பேர் தெரியுது. இவன் ஒரு 5000 கோடி செலவு பண்ணுறான், அவன் ஒரு 5000 கோடி செலவு பண்ணுறான்.
ஸோ இதை வாரிசு அரசியல் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே அதுல நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இருந்தாலும் அமைச்சர்கள் எல்லாம் வந்துட்டு அவங்களுடைய தொகுதி அவங்களுக்கு இருந்தா போதும், அடுத்து அவங்களுடைய வாரிசுகளும் அந்த பதவியில வந்து உட்காந்துருவாங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாடே அவங்களோட சொத்து அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகள், இப்போ பள்ளி மாணவர்கள்லேருந்து கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் கஞ்சா அப்படிங்கிறது ரொம்ப சுலபமாக கிடைக்குது. கஞ்சா தான் கிடைச்சிட்டு இருந்தது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ரீசன்ட் டேஸாக நிறைய கேசஸ் வந்துட்டு ஃபைல் ஆகிட்டே இருக்கு. அதாவது கஞ்சாவை தாண்டி மற்ற போதைப் பொருட்கள்லாம் இருக்கு, மெத்து நிறைய கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். இது பள்ளி மாணவர்கள் வரைக்கும் போறதுக்கு எப்படி சார் இங்க வந்துட்டு வழி இருக்கு, எப்படி ஆச்சு அப்படின்னு?
இல்லைம்மா, அதாவது காவல்துறைக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. ஸ்டேஷன் லிமிட் இன்ஸ்பெக்டருக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. அந்த காவல்துறை ஆய்வாளரும் ஆளுங்கட்சி செயலாளரும் தெரியாமல் அந்த பகுதியில் எந்த குற்ற செயலும் நடக்காது. கஞ்சா வியாபாரியினுடைய ஏஜென்ட், அவங்கள்ட்ட வாங்கி விற்கிற நபர், இந்த வாங்கி விற்கிற நபர் கண்டிப்பாக காவல்துறைக்கும் தெரியும், அந்த பகுதி செயலாளருக்கும் தெரியும். அப்போது காவல்துறை பழைய டிஜிபி சைலேந்திர பாபு ஒரு 2000 பேரை லிஸ்ட் எடுத்து அவர்களுடைய அக்கௌண்ட்டை ப்ரீஸ் பண்ணார், ப்ரெஸ் லிஸ்ட்டை கொடுத்தார். இப்போ 2000 பேருடைய வங்கி கணக்கு தெரிகிற அளவுக்கு நீங்கள் அவனை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. ஏன் அவன் 2000 பேர் மீது வழக்கு போட முடியல? நீங்கள் அவனை பிடிச்சிட்டு போனீங்கன்னா உடனே அவன் கிளை வட்ட செயலாளர் வண்டு முருகன் வந்துடுவான். அப்போ இதுக்கு யார் காரணம்? நீங்கள் அந்த கஞ்சா வியாபாரி அந்த பகுதியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் அந்த இன்ஸ்பெக்டர் காசு வாங்கிடுவான். கிளை செயலாளரை கூப்பிட்டு தீர்மானம் போட்டு அவன் விற்கக்கூடாதுப்பான்னா ஒரே நாளில் கஞ்சா ஒழிச்சிடலாம். ஆனால் இது ஆளுங்கட்சி இதை யோசிப்பதற்கு நேரம் இல்லை, செய்வதற்கு ஆர்வம் இல்லை. அதனால தான் மாணவர்களிடம் கஞ்சா பழக்கத்தை நிறுத்தவே முடியல. ஒரு மணி நேரத்தில் நிறுத்தலாம், ஒரு மணி நேரத்தில் நிறுத்தலாம், ஒரு நாளில் நிறுத்தலாம்.
ம்.
ஆனால் முயற்சி செய்யக்கூடிய எந்த அரசியல் அதிகாரமும் இதை முயற்சி செய்கிறதே இல்லை. நீங்கள், நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், இதுக்கு பொருத்தி பாருங்கள். கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டினுடைய நார்த்து சைடில் இருக்குது, சவுத் சைடில் கள்ளச்சாராயமே இல்லை. ஏன் சொல்லுங்க பார்ப்போம். கள்ளச்சாராயம் ஏன் சவுத் சைடில் இல்லைன்னா, கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிற ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு சாதி, இன்னொரு சாதி உழைக்கிற சாதி குடிக்க போவான். குடிக்க போனால் குடித்த இடத்துல கண்டிப்பாக சாதியை பற்றி பேசுவான். இவன் அவன் அடிப்பான், இவன் அடிப்பான். அங்கே என்ன நடக்கும்? குத்து கொலை நடக்கும், ரத்தம் நடக்கும். போலீஸ்காரன் அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் ஆவான். அதனால் என் லிமிட்டில் எவனும் சாராயம் விற்கக்கூடாது. ஏன் சவுத்தில் கள்ளச்சாராயம் சாவே இல்லை? என்ன சொல்லுங்க பார்ப்போம். மதுரை கீழே எங்கேயுமே கிடையாது. Mukkulathor domination, Devendra Kula Vellalar domination, Nadar domination. அப்போது இவர்கள் தான் சாராய கடைக்கு போவான், கள்ளச்சாராய கடைக்கு போவான், காட்டுக்குள்ளே ஒழிச்சு விற்கிறதுல போவான். ஒரு சாதி விற்பான், இன்னொரு சாதி குடிப்பான். குடித்தானா சாதி சண்டை வந்துடும். சாதி சண்டை வந்தால் எதை தூக்குவான்?
அறுவாளை.
அருவாளை. அப்போது அந்த இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் ஆவான். அதனால் காவல்துறை அதிகாரியே, எனக்கு ஒரு உயர் காவல்துறை அதிகாரி சொன்னது இந்த விஷயம், சாராய கடை கள்ளச்சாராய வியாபாரமே நடக்காமல் அவன் தான் பார்த்துக்கிறான். யார்? காவல்துறை அதிகாரி. இதே போல் ஏன் நார்த் சைடு செய்ய முடியல?
அது அரசு அதிகாரிகள் அதுக்கான ஆர்வம் இல்லை.
ஸோ இப்போ இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கும் போதே சார், இது வந்து அமைச்சர்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது, அமைச்சர்களே தான் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை நீங்க எப்படி ஏன்னா டாஸ்மாக் ஒரு பக்கம் இருக்கு, இருந்துமே இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது வந்து வெறும் கலவரத்தை உண்டாக்கணும், சாதி சண்டை உண்டாக்கணுங்கிறது மட்டும்தான் காரணமா?
இல்லை, அப்படியெல்லாம் காரணம் இல்லை. யாருக்கும் ஜாதி காசு வந்து எல்லாம் பிரித்து எடுத்துக்கிறேன், எல்லாம் ஒரே சாதியாக போயிடும். பாவி மக்கள் குடிச்சிட்டு சாவுறான், அதுக்கு அவர்களுடைய அறியாமை தான் காரணம். ஒரு பாக்கெட் வேணால் ஒரு பாக்கெட் இலவசமாக கெட்டுப்போன அராக்க விற்றான், அது கெமிக்கலாக போச்சு. அப்போது அந்த மக்களுடைய அறியாமை தான் காரணமே தவிர அங்கே சாதி சண்டையெல்லாம் கிடையவே கிடையாது. சாராய வியாபாரி ஆளுங்கட்சிக்கு மாமூல் கொடுக்குறான், அவ்வளோதான். காவல்துறை பூரா கரப்டட் ஆகி போச்சு. எந்த குற்றம் நடந்தாலும் அதை மறைப்பதற்கு அந்த டிபார்ட்மெண்ட்டு பார்க்கும். அப்போது சட்டத்தை கையில் எடுத்துக்கிறான், அதனால லாக்அப் டெத் நடக்குது. எல்லாமே ஓட்டுக்கு 2000 ரூபா, ஒரு தொகுதிக்கு 50 கோடி ரூபாய் செலவு பண்ண முடியும். BJP, ADMK, PMK, DMDK plus Vijay கூட்டணி வந்தால் திமுகவுக்கு வெற்றி அவ்வளோ எளிதாக இல்லை.